முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று வந்து வந்து வித்தூறி எனும் சிதம்பரம் திருப்புகழ் இடம்பெறுகிறது. முருகப்பெருமான் மயில் வாகனர் ஆகினும் அடியார்களை ஆட்கொள்வதற்கும் அருள் செய்வதற்கும் போர் புரிவதற்கு புறப்படும் பொழுதும் பிணிமுகம் என்று யானை வாகனத்தில் செல்வார். அதனால் என்னை ஆட்கொண்டருள சிந்துரத்தேறி அண்டருள் தொன்ற சூழ வர வேண்டும் என்று வேண்டுகிறார். சூருடை முழுமுதல் தடிந்த பேரிசை கடும் சின விரல் வேள் களிறு ஊர்ந்தாங்கு என்று பதிற்று பத்து பாட்டில் வருகிறது. நெடுஞ்சேரலாதன் அரசனை குறிஞ்சி நில தலைவன் முருகனோடு ஒப்பிட்டு பாடப்படும் பாடலிலே முருகனின் ஊர்தியாக யானை இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது, களிறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அகநூறு பாடலில் முருகனது கடம்ப மாலையையும் களிற்றையும் பாடப்படுவதனை காணலாம். ததும்பு சீர் இன் ஈயம் கரங்கு கைதொழுது உருகெழு சிறப்பின் முருகுமனை தரி இக்கடம்பும் களிறும் பாடி என்று. புறநானூற்று பாடலிலே பனைக்கொடியோனும் மண்ணுரு திருமணி புரையும் மேனி விண்உயர் புட்கொடி விரல் வெய்யோனும் மணிமயில் ஒரிய மாறாவென்றி பிணிமுக ஊர்தி உன் செய்யோனும். இந்த பாடலில் மயிலை கொடியாகவும் பிணிமுக யானை ஊர்தியாகவும் முருகன் கொண்டிருக்கிறார். இப்பாடலில் பிணிமுகம் என்பதற்கு மயில் என சில பொருள் கூறிய பொழுதிலும் பிணிமுகம் என்பது யானையினையும் குறிக்கும். ஏற்கனவே பார்த்த பாடல்களில் யானையினையே ஊர்தியாக தெளிவாக கூறப்பட்டுள்ளதால் அதுவே இங்கு பொருந்தும். பிற்கால கந்த புராணத்திற்கேற்ப பிணிமுக ஊர்தி என்பதற்கு மயில் என பொருள் கொண்டிருக்கிறார்கள். இதே பாடலில் மணிமயில் உயரிய மாறா மயிலையே கொடியாக கொண்டவன் கூறப்படுவதையும் கவனிக்க வேண்டும். தமிழ் இலக்கியங்களிலே யானைதான் குறிஞ்சி நில தலைவனும் ஊர்தியாக குறிப்பிடப்படுவது தெளிவாக காண முடிகிறது. சம்ஸ்கிருதத்தில் அத்திருவுருவங்கள் என சுப்பிரமணிய சுவாமிக்கு சொல்லப்படும் பதினாறு உருக்களில் ஒன்று கஜவாகன சுவாமி. கஜம் என்றால் யானை. பிணிமுகம் என்ற யானை மேலுள்ள முருகன் கோலத்தை குமார தந்திரம் போன்ற பல நூல்கள் சொல்கின்றன. வேழம் மேல் கொண்டு அங்குசம் கடாவ ஒரு கை ஓடா பூக்கை பிணிமுகம் வாழ்த்தி என்றெல்லாம் நக்கீரர் திருமுருகாற்றுப்படையிலே பாடியிருக்கிறார். சரி, யானைக்கு ஏன் பிணிமுகம் என்று பெயர் வந்தது எனின், நோயினால் அழுது வருந்துவதை போன்ற முகமுடைய விலங்கு என்பதால் அப்பெயர் பெற்றது என்கிறார்கள். பிணிமுகம் என்பதற்கு நோய் கொண்ட முகம் என்றல்லவா பொருள் எழுகிறது. பறவைகளில் அதிக அழகுடையதாக கருதப்படும் மயிலுக்கு நோய் கொண்ட முகம் என்று பெயர் பொருந்துமா? மயில் உட்பட நம் அனைவருக்குமே கண்கள் இரண்டுதான். இந்த கண்கள் அமைந்திருக்கும் இடத்தை முகம் என்று அழைப்பதும் வழக்கமே. இந்நிலையிலே மயிலின் தோகையில் ஏராளமான கண் வடிவங்கள் இருப்பதால் அத்தோகையினை பல முகங்களின் தொகுப்பு என்று கூறலாம் அல்லவா? இதைத்தான் பிணிமுகம் என்ற சொல்லுக்கு மயில் என்று சொல்லலாம் என்று கூறப்படுகிறது. பிணி என்றால் தொகுப்பு, கூட்டல் முகம், பிணிமுகம், பல முகங்களின் தொகுப்பு.
அத்துடன் முகம் என்ற சொல்லுக்கு கண் என்ற பொருளும் இருப்பதால் இதை கொள்ளலாம். பல தலங்களிலே முருகனுக்கு பிணிமுக யானை வாகனமாக இருக்கிறது என்பதையும் பார்த்திருக்கிறோம். சரி, திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு பட்டினத்தார் பாடல்களை கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம், குகார்ப்பணம் அஸ்து.
வந்து வந்து வித்தூரி என்ற உடல் வெந்து வெந்து விட்டோட நொந்துயிரும் வஞ்சினங்களில் காடு கொண்ட வடிவங்களாலே. வந்து வந்து வித்தூரி என்ற உடல் வெந்து வெந்து விட்டோட நொந்துயிரும் வஞ்சினங்களில் காடு கொண்ட வடிவங்களாலே. மங்கி மங்கி விட்டேனை உன்றனது சிந்தை சந்தோஷி தாடு கொண்டருள் வந்து சிந்துர தேடி அண்டருடு தொண்ட சூழ தொண்ட சூழ மங்கி மங்கி விட்டேனை உன்றனது சிந்தை சந்தோஷி தாடு கொண்டருள் வந்து சிந்துர தேடி அண்டருடு தொண்ட சூழ தொண்ட சூழ எந்த வஞ்சனை காடு சிந்தி விழ சிந்தரன் இசை தேவரம் பயன் இந்து பந்தளி காடல் கொண்டு வர மந்திமேவும். எந்த வஞ்சனை காடு சிந்தி விழ சிந்தரன் இசை தேவரம் பயன் இந்து பந்தளி காடல் கொண்டு வர மந்திமேவும். என் கடம் பணித்தோடும் அம்பர் முடி சுந்தரத்தில் பாத பங்கயம் எந்த முந்துர தோணி ஒன்றனது சிந்தை தாராய். என் கடம் பணித்தோடும் அம்பர் முடி சுந்தரத்தில் பாத பங்கயம் எந்த முந்துர தோணி ஒன்றனது சிந்தை தாராய். எந்த முந்துர தோணி ஒன்றனது சிந்தை தாராய். அந்தரம் திகை தோட விஞ்சையர்கள் மந்திரத்தோட கந்த அம்புயத்தலித்தோட என் திசையை உண்டமாயோ. அந்தரம் திகை தோட விஞ்சையர்கள் மந்திரத்தோட கந்த அம்புயத்தலித்தோட என் திசையை உண்டமாயோ. அஞ்சி உள்பத சேவை தந்திடன வந்த வெஞ்சினர் காடெறிந்து விடு அங்கேயின் குண கோலை முந்தி விடு செங்கை வேலா. அஞ்சி உள்பத சேவை தந்திடன வந்த வெஞ்சினர் காடெறிந்து விடு அங்கேயின் கோலை முந்தி விடு செங்கை வேலா. சிந்துரம்பனை கோடு கொங்கை குரமங்கையின் புறத்தோளனை சிந்துரம் தனை சீர்மனம் உணர்நல் வந்த வேளே. சிந்துரம்பனை கோடு கொங்கை குரமங்கையின் புறத்தோளனை சிந்துரம் தனை சீர்மனம் உணர்நல் வந்த வேளே. சிந்தி முன்புறக்காடு மங்க நகை கொண்ட செந்தழல் கோல அண்டர் புகழ் செம்பன் அம்பலத்தாடும் அம்பலவர் தம்பிரானே. சிந்தி முன்புறக்காடு மங்க நகை கொண்ட செந்தழல் கோல அண்டர் புகழ் செம்பன் அம்பலத்தாடும் அம்பலவர் தம்பிரானே. என்ற முந்துரத்தோடி உன்றனது சிந்தை தாராய். சிந்தி முங்குற காடு மங்க நகை கொண்ட செந்தழற் கோலரண்ட புகழ் செம்பொனம்பலத்தாடும் அம்பலவர் தம்பிரான். அண்டர் புகழ் செம்பொனம்பலத்தாடும் அம்பலவர் தம்பிரானே.
வந்து வந்து வித்தூறி மீண்டும் மீண்டும் இந்த பூமியிலே பிறவி எடுத்து சுக்கிரத்தில் ஊறி ஊறி எந்தன் உடல் வெந்து வெந்து விட்டு ஓட கருவில் வடிவு எடுத்த என் சரீரம் முடிவில் நெருப்புக்கு இரையாகி இரையாகி சாம்பலாகி அழிய விந்ததி நூறி வந்தது காயம் வெந்தது கோடி என்பார். நொந்து உயிரும் வஞ்சினங்களில் காடு கொண்ட வடிவங்களாலே எனது உயிரும் துன்புற்று அசதி அடைந்து கடும் சினம் போன்ற துர்குணங்களிலால் சபதம் எடுத்தது போல காடு கொண்ட வடிவங்களாலே அடர்த்தி மிக்க மிகுதியான உருவங்களை எடுத்து மங்கி மங்கி விட்டேனே மிகவும் கெட்டுப்போன அடியேனே உந்தனது சிந்தை சந்தோஷித்து உன் திருவுள்ளத்தில் ஆனந்தத்துடன் ஆளு கொண்டு என்னை ஏற்றுக்கொண்டு ஆட்கொண்டு அருள அருளுமாறு வந்து சிந்துரத்து ஏறி அண்டரொடு தொண்டர் சூழ உனது பிடிமுகம் என்னும் யானை மேல் ஏறி வந்து தேவர்களும் அடியார்களும் புடை சூழ்ந்து வர எந்தன் வஞ்சனை காடு சிந்தி விழ எனது மும்மல மாயையால் விளைந்த பிறவிக்காடு தொலைந்து போக சந்தர் அண்டி இசை தேவ அரம்பையர் கனிந்து பந்தடித்து ஆடல் கொண்டு வர இசை சந்தமோடு பாடிக்கொண்டு நெருங்கும் விண்ணுலக அரம்பை மாதர்கள் பக்தியால் உள்ளம் கனிந்து பந்து விளையாடிக் கொண்டே நடனம் செய்து வர மந்தி மேவும் மண்டுகள் விரும்பி சூழும் எண் கடம்பு அணித்தோடும் மதிப்புமிக்க கடம்பு மாலைகள் அணிந்த திருத்தோளும் அம் பொன்முடி சுந்தர திருப்பாத பங்கயமும் அழகிய பொன்முடி அணிந்த சிரங்களும் அழகியதும் பார்ப்பவர்கள் விரும்புவதுமாகிய பாத தாமரைகளுடன் எந்த முந்துரத்தோணி ஒன்றனது சிந்தைத்தாராய் அடியனுக்கு முன்னால் தரிசனம் கொடுத்து உன்னை தியானிக்கும் உள்ளத்தை தந்துருள வேண்டும். அந்தரர் திகைத்து ஓட விஞ்சையர்கள் சிந்தை மந்திரத்து ஓட கந்தருவர் அம்புயன் சலித்து ஓட என் திசையை உண்ட மாயோன் விண்ணுலக தேவர்கள் பிரமித்து ஓட வித்யாதரர்கள் உள்ள கவலையுடன் ஓட கந்தர்வர்களும் பிரம்மனும் மனம் சோர்ந்து ஓட எட்டு திசைகளிலும் பரவி உள்ள பூமியை உண்ட திருமால் அஞ்சி உன் பத சேவை தந்தீடு என பயப்பட்டு உன் பாத தொண்டை உன்னுடைய தரிசனையை எங்களுக்கு நல்குக என்று வேண்ட வந்த வெஞ்சினர் காடு எரிந்து விழ போருக்கு வந்த கடும் கோபத்தினரான அசுரர் கூட்டம் எரிந்து சாம்பலாகும்படி அங்கியின் குணக்கோலை உந்திவிடு செங்கை வேலா. அக்னியின் இயல்பு கொண்ட வேலாயத்தை செலுத்திய கையை உடைய வேலவனே, ஆயிரம் கோடி அண்டத்து அங்கியும் ஒன்றிட்டு என நாயகன் தனது தெய்வ படைக்கலம் நடந்தது என்பார் கந்த புராணத்திலே. சூரனை காய்ந்தவுடன் நெருப்பு வடிவத்தை நீக்கி அருள் வடிவம் கொண்டு ஆகாய கங்கையில் நீராடியது வேல். அங்கியின் வடிவம் நீங்கி அருள் உரு கொண்டு வான் தோய் கங்கை படிந்து என்ற கந்தபுராண பாடல். சிந்துரம் பனைக்கோடு கொங்கை கொர மங்கையின் புறத்தோள் அணிந்து உருக. யானையின் பெருத்த தந்தம் போன்ற ஸ்தனபாரங்களை கொண்ட வள்ளி மகிழும்படி அவளின் தோள்களை அணைத்து உள்ளம் நெகிழும்படிக்கு சிந்துரந்தனை சீர்மணம் போனர் நல் கந்தவேளே. தேவயானை அம்மையை சிறந்த திருமணம் செய்து கொண்டு நன்மைகளை அருளும் கந்த பெருமானே. சிந்தி முன் புறக்காடு மங்க முன்பு திரிபுரக்காடு சிதறுண்டு அழிய நகை கொண்ட செந்தழல் கோலர் புன்னகை கொண்டவரும் சிறந்த நெருப்பு வடிவினரும் அண்டர் புகழ் தேவர்களால் புகழப்படுபவருமான செம்பொன் அம்பலத்து ஆடும் அம்பலவர் தம்பிரானே. கனக சபையிலே நடனம் புரியும் சபாநாயகரின் தலைவனே, வண்டுகள் விரும்பி சூழும் மதிப்புமிக்க கடம்பு மாலைகள் அணிந்த திருத்தோளும் அழகிய பொன்முடி அணிந்த சிரங்களும் அழகியதும் பார்ப்பவர்கள் விரும்புவதுமாகிய பாத தாமரைகளுடன் அடியனுக்கு முன்னால் தரிசனம் கொடுத்து உன்னை தியானிக்கும் உள்ளத்தை தந்துருள வேண்டுகிறேன். திருப்புகழ் பாடலை கேட்டோம். பட்டினத்தார் பொது பாடல் சிலவற்றை பார்ப்போம். எருமுட்டை பிட்கில் உதிர்ந்திடும் செல்லுக்கு எவர் அழுவார், கருமுட்டை புக்கு கடலகன்றே கனதுக்கமதாய் பெருமுட்டுப்பட்டவர் போலழும் பேதையீர் பேத்துகிறேன், ஒரு முட்டும் வீட்டும் மரணாமும் என்றைக்கும் போதுமினே.
மையாடு கண்ணியும் மைந்தரும் வாழ்வும் மனையும் செந்தி ஐயா நின் மாயை உருவெளி தோற்றம் அகிலத்துள்ளே மெய்யாயிருந்தது நாட்செல நாட்செல வெட்ட வெறும் பொய்யாய் பழம் கதையாய் கனவாய் மெல்ல போனதுவே. ஆயாய் பலகலை ஐந்திடும் தூய அருந்தவர்பால் போயாகிலும் உண்மையை தெரிந்தாயில்லை பூதலத்தில் வேயாந்த தோழியர் காம விகாரத்தில் வீழ்ந்தழுந்தி வேயாகி விழிக்கின்றனே மனமே என்ன பித்துனக்கே. அடியார் உறவும் அரண் பூஜை நேசமும் அன்புமன்றி படிமீதில் வேறு பயனுளதோ? பங்கையன் வகுத்த குடியான சுற்றமும் தாரமும் வாழ்வும் குயக்கலங்கள் தடியால் அடியுண்டவாறு ஒக்கும் என்றினம் சார்ந்திலரே. ஆங்கார பொக்கிஷம் கோபக்களஞ்சியம் ஆணவத்தால் நீங்க அரண்மனை பொய் வைத்த கூடம் வீண் நீடி வளர் தேங்கார் பெருமதில் காம விலாசம் இத்தேகம் கந்தல் பாங்காய் உனை பணிந்து எப்படி ஞானம் பலிப்பதுவே. ஒழியா பிறவி எடுத்து ஏங்கி ஏங்கி உழன்ற நெஞ்சே அழியா பதவிக்கு ஔடதம் கேட்டி அநாதியனை மழு மான் கரத்தனை மால்விடையானை மனத்தில் உன்னி விழியால் புனல் சிந்தி விம்மி அழு நன்மை வேண்டும் என்றே. நாய்க்கு ஒரு சூலம் அதற்கோர் மருத்துவம் நாட்டில் உண்டோ? பேய்க்கொரு ஞானம் பிடிபடுமோ? பெரும் காஞ்சிரங்காய் ஆக்குவர் யார்? அருந்துவர் யார்? அதுபோல உடம்பு தீக்கிரையாவதல்லால் ஏதுக்கு ஆம் இதை செப்புமினே. கச்சில் கிடக்கும் கனதனத்தில் கடைக்கண்கள் பட்டேன் இச்சித்திருக்கின்ற ஏழை நெஞ்சமே இமவான் பயந்த பச்சை பசுங்கொடி உண்ணாமுலை பங்கர் வாதத்திலே கைச்சிக்கிட மனமே ஒரு காலும் தவறு இல்லையே. மானார் விழியைக் கடந்தேறி வந்தனன் வாழ் குருவும் கோனாகி என்னை குடியேற்றி கொண்டனன் குற்றமில்லை போனாலும் பேறு இருந்தாலும் நற்பேரிது பொய்யென்று காண். ஆனாலும் இந்த உடம்போடு இருப்பது அருவருப்பே. சற்றாயிலும் தன்னை தானறியாய் தன்னை ஆய்ந்தவரை உற்றாகிலும் உரைக்கப் பொருந்தாய். சற்றாகிலும் தன்னை தான் அறியாய் தன்னை ஆய்ந்தவரை உற்றாகிலும் உரைக்கப் பொருந்தாய். உனக்கான நிலை பற்றாய் குருவை பணியாய் பரத்தையர் பாலில் சென்று என் பெற்றாய் மட நெஞ்சமே உனை போல் இல்லை பித்தனுமே.
அடுத்த பதிவிலே தொடருவோம். பட்டினத்தார் திருவடிகள் போற்றி போற்றி.